Ram शरणं प्रपद्ये।
Om Sai Ram, ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும், நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாயிநாதனுடைய பேரறிவினாலும், உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை, ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த முயற்சியில நாம வந்து இந்த பிரார்த்தனை செய்யும் உள்ளங்களை போல சேவை செய்யும் கரங்களும் நம்ம வச்சிருக்கிறோம். சேவைன்னா நம்ம நம்ம இலவச மருத்துவ உதவி, இலவச சட்ட உதவி, இதெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். முதல்லலாம் பயனாளிகளை வந்து நம்ம வந்து தேடி தேடி கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். கிராமம் கிராமமா போய் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ பயனாளிகள் நம்மளை தேடி வராங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, போன வாரம்லாம் வந்து ஒரு பொண்ணு வந்து அழுதாங்க, ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு நம்ம கிட்ட இருந்தது கொடுத்து அனுப்பிச்சோம், அரிசி கொடுத்து அனுப்பிச்சோம். யார் வந்தாலும் கஷ்டம் அப்படின்னா இந்த மாதிரி அரிசி, இந்த மாதிரி என்ன தேவையோ அவங்களுக்கு தேவையை பூர்த்தி பண்ணி அனுப்புறது தான் நம்முடைய வேலை. கண்டிப்பா நம்ம நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். சில பிள்ளைங்க வந்து அவங்க வாழ்ற இடத்துல அவங்கள உதவி பண்றதுக்கு, உதவி கேட்கறதுக்கு, கொடுத்தா வாங்கிக்கிறதுக்கு கூட ஆள் இருக்க மாட்டாங்க, பயனாளிகள் கிடைக்க மாட்டாங்க. இது ஒரு நமக்கு ஒரு இந்த Sri Saivaram educational and charitable trust நம்முடைய அறக்கட்டளை வந்து ஒரு பாலமா விளங்குது. அந்த வகையில நம்ம நிறைய உதவி பண்ணிட்டு இருக்கோம். இப்ப சரண்யன் வந்து நம்ம ஏற்கனவே நம்மகிட்ட வேலை பண்ணவர். அவரு அவருக்கு காலு அவருக்கு வந்து இதாயிட்டு மூட்டு பிசக்கிட்டு நடக்க முடியாது. அவங்க வீட்டுல ரெண்டு பேர் தான் இருக்காங்க, அம்மாவும் இவரும் தான் இருக்கிறாங்க. பிள்ளைங்களாம் கட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு, எல்லாரும் பிள்ளைங்களாம் செட்டில் ஆயிட்டாங்க, கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு. ஆனா இந்த வயசுல அவருக்கு வேலை செய்ய முடியாது, வேலை செய்ய தயாரா இருக்கிறார், உழைக்க தயாரா இருக்கிறார், வேலை செய்ய முடியாம இருக்கிறார், இயலாம இருக்கிறார். வீட்டுல அம்மா இருக்கிறாங்க, இவரு ரெண்டு பேருக்கு சாப்பிடணும், ரேஷன் அரிசி பத்தாது, அது அதுவும் தாண்டி நிறைய தேவைகள் இருக்குது, அந்த தேவையெல்லாம் ஃபில்ஃபில் பண்ண முடியல. ஸோ வீட்டு வாடகை தர முடியல, ரொம்ப சிரமமா இருக்குது. ஸோ நம்ம அந்த அரிசி கொடுக்குறோம், நம்மளால முடிஞ்சது செய்யறோம். அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டார். சரி, உன்னுடைய கஷ்டத்தை அப்பா தீப்பாருன்னு சொன்னேன். அப்ப நீங்க கொஞ்சம் பேசுங்க.
ஐயா வணக்கம் ஐயா. நான் வந்து பாபாவுடைய ஒத்தனையா ஐயா கிட்ட சாமிஜி கிட்ட ரொம்ப நாள் கழிச்சு ஒரு இருபது முப்பது வருஷமாக முன்னாடி நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஐயா சாமிஜி அதனால இந்த கோயிலுக்கு அடிக்கடி நான் வருவேன் போவேன். இடையில அப்பா இறந்ததுனால ரொம்ப வீட்டில் கஷ்டமாக இருக்குது. அப்பாவும் நான் தான் இருக்கோம். குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் வீட்டு வாடகை கொடுக்க முடியாத ரொம்ப கஷ்டம் இருக்கும். ஏதோ உதவின்னு கேட்டால் சாமிஜிக்கிட்ட வந்து கேட்பேன், எனக்கு ஏதோ உதவி பண்ணார். இன்னைக்கு கூட நான் கேட்டேன், அரிசி கொடுத்துருக்காரு, எல்லாருக்கும் செய்கிறார். அதனால எனக்கு செய்யணும் சாமிகிட்ட நான் அழுது பொழுது கேட்டேன். வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன். Gas stove mechanic painting painting வேலை செய்ய முடியல. அதனால் ஒரு கேஸ் ஸ்டவ் மெக்கானிக்னாலும் நல்ல வேலை செய்யறது செய்யறதுக்கு ஏற்பாடு உதவி பண்ணுங்க ஐயா. சாமிஜி தான் எனக்கு எல்லாம் பண்ணார். அதனால் எல்லாருக்கும் செய்ய முடியும் அது எனக்கு சொன்னேன். நான் அவர் கேட்கறதையே கூச்சப்பட்டு இருந்தேன். இன்னைக்கு எங்கள் அம்மா கிறிஸ்டினாக இருந்தாலும் இந்த பாபா மேலே நம்பி என் போய் சாமிஜியை பார்த்துட்டு உதவி கேட்கல இருந்தேன். அதுக்கு வெற்றியாக ஐயா நீங்கள்லாம் எனக்கு ஏதாவது உதவி செஞ்சு இதை இந்த சாமிஜி மூலமாக அந்த பாபா மூலமாக எனக்கு உதவி செய்யுங்க ஐயா. இதோ இன்னைக்கு அஞ்சு கிலோ அரிசி கொடுத்துருங்க. மென்மேலும் எனக்கு உங்கள் மூலமாக எனக்கு உதவி செஞ்சு எனக்கு குடும்ப கஷ்டத்தை தீருங்க ஐயா. வீட்டு வாடகை கொடுக்க முடியும் ரொம்ப கஷ்டப்படுறேன் ஐயா. நன்றி பாபாக்கு நன்றி, சாமிக்கு நன்றி ஐயா.
Om Sai Ram. போன வாரம் வந்து சரண்யா இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மூணு பேர் உதவி பண்ணியிருக்காங்க. மூணு பேருக்கும் நன்றி. அந்த மூன்று சகோதர மூணு ரெண்டு சகோதரி ஒரு சகோதரர், அந்த மூன்று பேருக்கும் நன்றி. அந்த சரண்யா வந்து கூப்பிட்டு நல்லபடியா இப்போ கூப்பிட்டுருக்கோம். அவங்க வருவாங்க. இந்த பயனாளி வந்து அவங்க வாங்கிட்டு அவங்க கண்டிப்பா அவங்களுடைய நீடை ஃபில்ஃபில் பண்ணுவாங்க. ரொம்ப சந்தோஷம். இதுதான் நம்மளுடைய கடமை. இந்த கடமையை நல்லபடியா செஞ்சோம்னா பகவான் நம்மளை நல்லா வச்சுப்பார். தப்ப என்னதான் பாவம் பண்ணியிருந்தாலும் அந்த பாவத்தெல்லாம் தொலைக்கிறதுக்கு இந்த மாதிரி அன்னதானமும் இந்த அழக்கூடிய அந்த மனசை திடமா சந்தோஷமா மாத்தி அனுப்புறது தான் நம்மளுடைய வேலை இல்லையா? அந்த பாவம் தொலைஞ்சி புண்ணியம் கிடைக்கும்ன்றது இது மூலமா தெரியுது. பெரியவங்க சொன்னது, யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலைன்னு சொல்லுங்க. அந்த மாதிரி யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வா வாயுரை, யாவருக்குமாம் இன்னுரை தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல வார்த்தையா சொல்லணும். அந்த பணியை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லா பணியும் செய்யும் பொழுது ஒரே மனிதன் செய்ய முடியாது, ஊர் கூடி தான் தேடிடணும் இல்லையா? அதனால நீங்களும் அதில் இணைஞ்சிருக்கிறீங்க. உங்களை உங்களை வாழ்த்துறோம். எல்லாருமே எல்லாம் செஞ்சிட முடியாது. நிறையா வந்து அதிகப்படியா இருந்தால் தான் கொடுக்க முடியும். தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம் இல்லையா? கஷ்டப்பட்டு தர முடியாது. ஆனா அந்த கஷ்டப்பட்ட பொழுது கூட சில பேர் தானம் தர்றாங்க. அது ரொம்ப ரொம்ப மேலானது, பல மடங்கு அது வந்து புண்ணியத்தை நம்ம கொடுக்கும். அதிகமா பாக்கெட்ல நிறைய பருத்தியா இருந்தாக்கா அதுல இருந்து ஒரு நாலஞ்சு கொடுக்குறது பெருசு இல்லை. கொஞ்சமா இருக்கிறது இல்லையா, அப்பவும் கொடுக்குறது இல்லையா, அது ரொம்ப ரொம்ப பெருசு. இங்க கீழே பிச்சை எடுக்கிறாமா ஒரு அம்மா இருக்கிறாங்க. அந்த அம்மா வந்து இங்க சாமி கும்பிட்டு தட்டுல போடும்போது ஐம்பது ரூபா போடுது அந்த பொண்ணு.
அந்த ஐம்பது ரூபாயை வந்து கலெக்ட் பண்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்கணும். ஒரு நூறு பேரை பார்த்தா தான் ஒரு பத்து ரூபா கிடைக்கும். அப்போ ஐநூறு பேரை பார்த்தா தான் அந்த ஐம்பது ரூபா கிடைச்சிருக்கும். அதுக்கு மனசு தான் வேணும். அந்த ஐம்பது ரூபா கொண்டு போறதுக்கு மனசு தான் வேணும் இல்லையா? ஆக நமக்கு மனசு தான் வேணும். மனம் மனம் மனம். மனசு இருந்தா மார்க்கம் தானா இருக்கும். அந்த மனசை எந்த மார்க்கத்துல நம்ம கொண்டு போறோங்கிறது தான் நம்முடைய வாழ்க்கை. ஆக நம்ம வாழ்க்கையை மற்றவங்களுக்கு உதவணும், மற்றவங்களுக்கு உதவணும். அதுதான் நம்ம வாழ்க்கையா இருக்கணும். என்னால முடிஞ்சது நான் செய்யறேன். உங்களுடைய அந்த கான்ட்ரிபியூஷன்லாம் இந்த மாதிரி பிள்ளைங்களை போய் சேர்றதுக்கு ஒரு பாலமா இருக்கிறோம். கண்டிப்பா அடுத்தடுத்து பதிவுகளில் நிறைய பேருக்கு நம்ம தருவோம், நிறைய பேருக்கு நம்ம தருவோம். அது இன்னும் பல்கி பெருகும். ரொம்ப இந்த மாதிரி மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு சொன்ன மாதிரி மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி வார்த்தைகளால் மட்டுமல்ல செய்கைகளாலும் நம்மளால சந்தோஷப்படுத்த முடியும் அப்படிங்கிற நல்ல ஒரு உணர்வையும் இந்த Sri Saivaram educational and charitable trust பண்ணிக்கிட்டு வருது. நம்ம ஏடிஜி வாங்கியிருக்கிறோம். அரசாங்கத்தின் மூலமா இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய நன்கொடைகளுக்கு கொஞ்சம் பெரிய அளவில் இருந்தால் அதுக்கு ஏடிஜி மூலமா வரி விலக்கு கூட இருக்குது. அதனால அதையும் தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பிள்ளைங்க, இந்தியாவில் இருக்க பிள்ளைங்க இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் பண்ணாங்க அவங்களுக்கு ஏடிஜி, அதாவது அந்த சர்டிஃபிகேட் கிடைக்கும். அந்த டிடிஎஸ் சர்டிஃபிகேட், அந்த இன்கம் டேக்ஸ்லேருந்து வரி விலக்கு கிடைக்கும் வருமான வரித்துறை மூலமா. அதனால அதையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் நிறைய பண்ணலாம். இந்த மாதிரி பயனாளிகளுக்கு பண்ணலாம். Om Sai Ram. ஜெய் சார். வாழ்க வளமுடன்.